இப்ப தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வருவாங்களா? வருவாங்க. ஃப்ரீ செக்ஸ்னு ஒரு டாபிக் வச்சிருந்தோம்னா அதுக்கு அந்த குரூப்புக்கு வருமா ஒரு ஐம்பதாயிரம் பேரு? அவங்களும் வருவாங்க கண்டிப்பா. சோ ஒரு இஷ்யூக்கு வந்து தெருவுல வர்றதுதான் வந்து பீப்புள் சென்டிமெண்ட் பிரதிபலிக்கிறதுன்னு சொல்றது I will not accept. இந்த நாடு ரூல் ஆஃப் லா, இந்த நாட்டுல ரூல் ஆஃப் லா அதுதான் எல்லாத்த விடையும் முக்கியம். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் நடக்கணும்.
சரி, இந்த விஷயத்துல மத்திய அரசுடைய செயல்பாடு வந்து சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மத்திய அரசோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அவங்க இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறுல நோட்டிபிகேஷன் விட்டது தப்புங்கிறது தான் என்னோட இது. அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணும் பண்ணல, அதனால வெயிட் அண்ட் வாட்ச்.
அதே சமயம் இதற்கு ஆதரவா போராடும் அமைப்புகள் இந்த மாடை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள், பெர்ஃபார்மிங் அனிமல்ஸ், இந்த லிஸ்ட்ல வந்து சேர்த்ததே தவறு.
எஸ்,
ஏனெனில் இந்த மாட்டை வைத்து தாங்கள் ஒன்றும் பணம் சம்பாதிப்பதில்லை, வித்தை காட்டுவதில்லை. அப்படி இருக்கும்போது இதுல சேர்த்ததே தப்பு அப்படின்னு குறிப்பிட்டுறாங்க.
அவங்க என்ன வேணா சொல்லட்டும் சார். இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ்ல அந்த சேவல் சண்டைக்கு பெட்டிங் நடக்கிறதுன்னு வந்திருக்கு, ஜல்லிக்கட்டுல பெட்டிங் நடக்கிறது. இது கண்டிப்பா இது எக்ஸிபிஷன் இல்லைன்னா என்னது? இது கண்டிப்பா எக்ஸிபிஷன் தான். எண்ணூறு மாடு தொள்ளாயிரம் மாடை வச்சு ஒரு இதுல ஓட விட்டு அதுல லைனில் நிக்க வச்சு ஓட்டுறது it is an exhibition. அது எப்படி பர்ஃபார்மிங் அனிமல்ஸ் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க அவங்க
அதே சமயம் இதை வைத்து அவர்கள் ஒன்றும் பணம் சம்பாதிப்பதில்லையே.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு நான் சொல்றேன் சார். அவங்க சம்பாதிக்கிறது இல்லைங்கிறதுக்கும் ப்ரூஃப் இல்ல, அவங்க சம்பாதிக்கிறாங்கிறதுக்கும் எங்கிட்ட ப்ரூஃப் கிடையாது. ஆனா பெட்டிங் நடக்கிறதுங்கிறது மாத்திரம் அது வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு வந்திருக்கு இல்ல?
இல்ல, பெட்டிங் நடக்குது அப்படின்னா கிரிக்கெட் போட்டிகள் போன்ற பல விஷயத்துக்கும் இந்த நாட்டுல பெட்டிங் நடக்குது, எல்லாவற்றையும் தடை செய்ய முடியாது.
எக்ஸாக்ட்லி. கிரிக்கெட்ல வந்து இல்ல இல்ல கிரிக்கெட்ல விளையாடுறது ரெண்டு தரப்பும் மனிதர்கள், ரெண்டு பேரும் தெரிஞ்சுட்டு விளையாடுறாங்க. இந்த இடத்துல அந்த வந்து காளைகள் கேட்கலையே என்ன வச்சுன்னு விளையாடுன்னுட்டு காளையோட பெர்மிஷன் இருக்கா எனக்கு? மனிதர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுட்டு விளையாடுறது அது அவங்களுடைய விருப்பம். இது காளை விருப்பப்பட்டு வரல.
சரி, இது விஷயமா மத்திய அரசு ஏதாவது அவசர சட்டம் இயற்றினால் தங்கள் அமைப்பு இது தொடர்பாக எவ்வாறு அடுத்த நடவடிக்கைக்கு செல்வீர்கள்?
That would be preempting the issue. மத்திய அரசு அந்த மாதிரி ஏதான பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யணுமோ செய்யணும். அது செய்யாதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ஆடியோ கேட்டிங்களா? இதில் இன்னொரு வீடியோ ஒன்று தர்றேன். அந்த வீடியோவில் இவ என்ன சொல்கிறான்னு கேளுங்க. இதே வாய் எப்படி மாற்றி பேசுதுன்னு கேளுங்க.
If on Hindu Bhumi, you can have a secular constitution, but this is Hindu Bhumi. If on Hindu Bhumi, you can have a secular constitution, but this is Hindu Bhumi. If on Hindu Bhumi, you can have a secular constitution, but this is Hindu Bhumi. A nation cannot be secular. A government can be secular and administration can be secular. This is Hindu Bhumi. This is the Hindu nation. And Hindus are eighty percent of the population. If a government will not protect Hindu religious sensibilities, then Hindus have to protect themselves. Hindus have to deal with those people who are offending and insulting Hindu religious sensibilities.
On Hindu Bhumi, there are no Hindu terrorists. Hindus who are compelled, who are forced to protect themselves, their religion and their customs and traditions are only doing their dharmic duty.
வணக்கம் மிஸ் ராதா ராஜன். ஆஹ் உங்களுடைய பேட்டியை பத்தி பார்த்தேன். ஃப்ரீ செக்ஸ் கொடுத்தா வந்துட்டு பசங்க எல்லாம் வந்து நிப்பாங்க, இவ்வளோ கூட்டம் வரும் மெரினாலன்னு. நீங்க சொன்னது ரொம்ப ட்ரூங்க, ஹேட்ஸ் ஆஃப். நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப ட்ரூ. நிஜமாலுமே வந்து வருவாங்க, வந்து செருப்பெடுத்து அடிக்க வருவாங்க. இப்படி எல்லாம் வந்து இது பண்றீங்களா, ஃப்ரீ செக்ஸ் வந்து தர தரீங்களே, உங்களுக்கு எல்லாம் கல்ச்சர் இல்லையா அப்படின்ட்டு செருப்பெடுத்து அடிக்க வருவாங்க. சோ நீங்க வந்துட்டு சொன்ன அனுமானம் வந்து இப்படி வந்து அதுக்காக அலைஞ்சுக்கிட்டு வருவாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க வந்து சில ரிப்போர்ட்ஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிக்கணும்னு நான் ரெக்கமெண்ட் பண்றேன். Because Chennai and Coimbatore ரெண்டுமே வந்து இந்தியால safest places for women to live அப்படின்ட்டு இருக்கு. ஸோ நீங்க அதை அப்டேட் ஆகாதது ஏன் தப்பு கிடையாது, உங்க தப்பு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்னு, இத்தனை நாள் போராடிட்டு இருக்காங்களே எல்லாரும், பசங்க பொண்ணுங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தான் போராடிட்டு இருக்காங்க. உங்களால முடியும்னா ஒருத்தங்களை போயாவது நீங்க போய் கேட்டு பாருங்க, ஏதாவது ஒரு வகையிலயாவது எங்க பசங்க ஹராஸ்மெண்ட் பண்ணாங்களான்ட்டு. கண்டிப்பா வந்துட்டு எந்த பொண்ணும் வந்துட்டு சொல்ல, எந்த பொண்ணும் வந்துட்டு இல்ல ஆமா ஹராஸ் பண்ணாங்க அப்படின்னு சத்தியமா சொல்லாது. எங்க பசங்க மேல எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குங்க. அதனாலதான் நாங்க வந்து அங்க பசங்களையும் பொண்ணுங்களையும் ஒன்னா விட்டுருக்கோம் போராடுறதுக்கு. ராத்திரியும் பகலுமா அங்க இருக்காங்க, சேஃபா இருக்காங்க. சோ நீங்க இப்படி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அனுமானத்துல நீங்க சொல்லிட்டீங்க, எங்க பசங்க வந்துட்டு ஃப்ரீ செக்ஸ் கொடுத்தா வந்துட்டு வருவாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. சோ இதுல இருந்தே தெரியுது நீங்க தமிழ்நாடு பத்தி ஒரு மண்ணும் உங்களுக்கு தெரியாதுன்றது வந்துட்டு எனக்கு நல்லா புரியுது. சோ தமிழ்நாடு பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாதுங்கும் போது ஜல்லிக்கட்டு பத்தி உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? சோ உங்களுக்கு ஜல்லிக்கட்டு பத்தி ஒரு மண்ணும் தெரியாது, தமிழ்நாடு பத்தி ஒரு மண்ணும் தெரியாது, எங்க கலாச்சாரத்தை பத்தி ஒரு மண்ணும் தெரியாது. சோ பீட்டால இருந்து நீங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் நீங்க தான் போய் பேசிருக்கீங்க. உங்களுக்குள்ளேயே வந்து ஜல்லிக்கட்டு பத்தி ஒரு இன்ஃபோவும் தெரியலன்னா நீங்கெல்லாம் கேஸ் போட்டு நீங்கெல்லாம் ஜெயிச்சிட்டீங்கன்னு உங்களுக்கு ஒரு கர்வம். சத்தியமா நாங்க வந்து ஜல்லிக்கட்டுவ கண்டிப்பா லீகலா நாங்க நடத்துவோம். உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க பாத்துக்கோங்க. Good bye.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லாத விட்டேன். ராதாராஜன் பீட்டாவில இருந்து அவங்களுக்கு ஒரு சின்ன, அவங்களுக்கு வயசு இருபத்தெட்டு ஆகுது. நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஃப்ரீ செக்ஸ்னா வந்து கூட்டம் பயங்கரமாக கூடும் மெரினால அப்படின்னு இருக்கீங்க. அதான் ஃப்ரீ ஃப்ரீ செக்ஸ்னா கூட தான் நிறைய கூட்டம் கூடும்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அடிக்கடி நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, உங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு.
அதை பார்க்கும்போதே கொதிக்குது. என் பிஞ்ச செருப்பு பேர் செருப்பு இருக்கு, எங்கேயாவது உன்னை நேரில் பார்த்தா பிஞ்ச செருப்பாலே உன் மயிரை இழுத்து போட்டு மூக்குல நாலு குத்து குத்தணும் போல எனக்கு வர வரைக்கும். நீ என்னடி அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியா இந்த நாட்டுல இருந்துட்டு நீ எவ்வளவு சாப்பிட்டுருப்ப? இந்த நீ பொசிஷனுக்கு இப்ப நீ வாயை திறந்து பேசுற அந்த பொசிஷனுக்கு நீ வந்திருக்கிறதே இந்த மண்ணுல சாப்பிட்டு வளர்ந்ததுனாலதான்டி. நீ எப்படி எப்படி பாரம்பரியமா இருந்திருப்ப? இந்த மண்ணுல உட்காந்துக்கிட்டு நீ சேலை கட்டிக்கிட்டு ஒரு ஜாக்கெட் ஒன்ன போட்டுட்டு உட்காந்து பேசுறியே, என்ன சொல்றது உன்னெல்லாம்? போடுற என் மேல நான் உன்னை பார்க்கணும். நான் என்னை எப்படியாவது என்ன அவ அவளெல்லாம் என் கண்ணுல காமிக்கணும். நான் அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஃப்ரீ செக்ஸ்னா வருவாங்களா? எப்படி ஃபேமிலியோட போவீங்களா? அடிக்கடி வீக்லி வீக்லி போயிட்டு வரவங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் அதை பத்திலாம் தெரியாது. கூட இருக்கிறவன் பக்கத்துல இருக்கிறவன் கை கால் பட்டாலும் சகோதரனா அப்படிதான் நினைச்சு நாங்க நின்னுகிட்டு இருந்தாலும், ஒன்னா படுத்துட்டு இருந்தாலும் நாங்க அப்படிதான் நினைச்சு மெரினால ஒரு ஒரு தாய்மார்களும் சகோதரர்களும் ஃபேமிலியோட வந்திருக்காங்க. அப்ப ஃபேமிலியோட வந்திருக்கிறவங்களாம் நீ எப்படி இந்த வார்த்தையை கேட்ப? உனக்கு வயசு அறுபத்தெட்டு ஆகுது. ஆஹ் இவ்வளவு நாள் உன் உன்னை உன்னை வந்து விட்டு வச்சதே பெரிய விஷயம். நீ அன்னைக்கு பேட்டியில பேசும்போதே தெரியும், வச்சுண்டு போயிண்டுன்னும் போதே உன் மூக்கை குத்தி உடைச்சிருக்கணும். உனக்கு எவ்வளவு திமிருடி உனக்கு. ம் அந்த வார்த்தை எவ்வளவு கேவலமான வார்த்தை, இந்த வயசுக்கு உன் வாயிலேருந்து வருது. இது பேன் பண்ணக்கூடாதா? ம் இத்தனை கோடி மக்களோட உணர்ச்சியும் பாரம்பரியத்தையும் இழிவுபடுத்துற நீ பீட்டால இருந்துகிட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற நீ, உன்னை என்ன சொல்றது? எனக்கு இதுக்கு மேல நீ வந்து நாண்டுகிட்டு செத்துடுற நீலாம். உன் கறி எடுத்துட்டு வெளியில வந்துடாத. கொலை வெறி இருக்கானுங்க. நான் என்னை விட விட்டுரு, என்னோட சகோதரன்கள் வந்து அவ்வளோ வெறியில இருக்கானுங்க. இந்த வார்த்தையை நீ சொன்னது எல்லாரையும் இழிவுபடுத்துற மாதிரி அந்த வார்த்தையை சொல்ற. சோறு தண்ணி இல்லாத மூளைக்கு மூளைக்கு உட்காந்துட்டு தாய்மார்கள் வயிற்றுல குழந்தையோடையும் வந்து போராடிட்டு இருக்கு. நீங்க சாதாரணமா சொல்லிட்டு இருக்க செக்ஸுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்கானுங்க ரோட்ல. ம் அதுக்கு இடம் பொருள் இருக்குடி. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் அது ஒத்த ஒரு ரூம்ல உட்காந்துட்டு பேசுற பாரு, உனக்கு தான் அது செட் ஆகும். பா அவள் அவளுக்கு அவளை போய் சேர்ற மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க. நாண்டுகிட்டு செத்துடுறி. முதல்ல உன் ஃபேமிலி இருக்கிற அவளுங்களை போட்டோ எல்லாம் போடு. ம் பேருக்கு நீ பொது கூட்டத்துல மட்டும் வந்து சாரி கட்டிட்டு உட்காருறியா, இல்ல எப்படி வெளியில போகும்போதெல்லாம் இப்படிதான் போவியா? நாங்க சொல்றோம், நாங்க எல்லாம் ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்க சொல்றோம். இப்போ ஃப்ரீ செக்ஸுக்குன்னா நீ போயிடுவ போல இருக்கு இந்த வயசுலயும். ஆ ரா அவ பேரு என்ன? ராதா. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன் அவ பேரு. அவ பேரை கூட எனக்கு மெமரியில இல்ல.